Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC இன்று வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி செய்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தொகுதி இரண்டு இரண்டு ஏ பணிகளுக்கான முக்கிய அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவிக்கை எண் எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து என்ன அப்படின்னா, தேர்வில் தேர்ச்சி பெற்ற தேர்வுகளுக்கான மதிப்பெண் தரவரிசை பட்டியல் வந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மேற்குறிக்கப்பட்டுள்ள அறிவிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான மூலச் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு வந்து இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை TNPSC தேர்வாணையத்தில் வந்து நடைபெறப்போகுது அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இமெயில் மூலியமாகவும் எஸ்எம்எஸ் மூலியமாகவும் தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, இந்த அழைப்பு கடிதமே வந்து வேலைக்கான உறுதி வாய்ப்பு அப்படின்னு கிடையாது, இது வந்து ஜஸ்ட் வெரிஃபிகேஷன் சம்மந்தமானது அப்படின்ற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க.